தேவேந்திரன் கர்வா அப்படிங்கிற அந்த பொண்ணு பானை எடுக்க போற நேரம் அந்த பானையெல்லாம் சுக்குநூறு ஆக்கிட்டான் அப்படிங்கிறதோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல இதை பார்த்து அதிர்ச்சியாகி அந்த பொண்ணு அழுதுகிட்டே, நான் இப்ப என்ன செய்யறது, எனக்கு கடவுள் கூட துணையா இல்லையே அப்படின்னு வருத்தப்படுறா. அதை கேட்டுட்டு இங்க இருக்க பார்வதி சொல்றாங்க, நீ இறைவி கிட்ட உதவி கேட்டு வந்தியா இல்ல முறையிடுறதுக்காக வந்தியா? உன்னோட கணவனை நீ காப்பாத்தணும் அப்படின்னா தலைவிதியோட போராடித்தான் ஆகணும். பானை வெறும் மண்ணில் தானே செய்யறோம், அது நீயே செஞ்சுக்கோ அப்படின்னு சொன்னதும் அந்த பொண்ணு வேக வேகமா மண்ணை எடுத்துட்டு வந்து பானை செய்யற அந்த சக்கரத்துல வைக்கிறா. அதுக்கப்புறம் இதுக்கு தண்ணி வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு சுத்தி முத்தி பாக்குறா. இதை பார்த்து அங்க இருக்கிற சிவன் சொல்றாரு, காடு அப்படின்னா தண்ணி கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிறாரு. உடனே அந்த பொண்ணு தண்ணியை தேடி அங்க இருந்து கிளம்புறா. அந்த பொண்ணு அங்க தண்ணி இருக்கிற இடத்தை நோக்கி போறா. அதை பார்த்ததும் தேவேந்திரன் அங்க இருந்து மந்திரத்தை ஜபிக்க ஆரம்பிக்கிறான். அந்த தண்ணியும் வத்திருது. நீ தண்ணியை வத்திருச்சு, தண்ணி இல்லாம எப்படி பானை செய்ய முடியும், எப்படி பானை எடுத்துட்டு போக முடியும் அப்படின்னு அழுகிறா. அங்கேயும் பார்வதி வந்து அவளை தட்டி கொடுத்து ஆறுதல் சொல்லிட்டு, நீ உன்னோட கண்ணீரை சிந்தி நீரை வீணடிச்சிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. சிவனும் இதனாலதான் பெண்ணோட கண்ணீர் பலவீனன்னு உலகத்துல எல்லாம் சொல்றாங்க அப்படிங்க. பார்வதியும் இன்னைக்கு நீ அதை மாத்தி காமி, பெண்ணோட கண்ணீர் பலம் அப்படிங்கறத நிரூபி அப்படிங்கிறாங்க. அந்த பொண்ணு தன்னோட கண்ணீராலேயே மண்ணை குழைச்சு பானையை உருவாக்குறா. அங்கிருந்து கிளம்புறப்ப அந்த பொண்ணு பார்வதியை பார்த்து, நீங்க அந்த பார்வதியோட வடிவமாவே இருக்கீங்க, எனக்கு இன்னொரு விஷயமும் சொல்லுங்க, அருகம்புல் எங்க கிடைக்கும் அப்படின்னு கேட்கவும் சிவன் அதுக்கு பதில் சொல்றாரு, பக்கத்துல இருக்க ஒரு இடத்துல கிடைக்கும், அங்கதான் சூரியனும் அஸ்தமனம் ஆகும் அப்படின்னு சொல்லவும் பார்வதி, ஒரு விஷயத்த மறந்துடாத, எல்லா அஸ்தமனத்திலையும் ஆசைகள் உதயமாது, எண்ணங்கள் கற்பனையா மாறுது, அந்த கற்பனைகளே செயலாவும் மாறுது அப்படின்னு சொல்ல அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷமா அவங்க ரெண்டு பேரையும் அந்த பார்வதி தேவி ஆசீர்வாதம் பண்ணணும், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறா. அந்த பொண்ணு பானையோட கிளம்புறத ரெண்டு பேரும் சந்தோஷமா பாத்துட்டு இருக்காங்க. அதுல பார்வதி கேக்குறாங்க, பானைக்கான கூலியை நான் வாங்கிட்டேன், நீங்க வாங்கலையா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு சிவனும் தேவையானதை சக்தியே வாங்கினதுக்கு அப்புறம் சிவனுக்கு என்ன தேவை இருக்க போகுது அப்படிங்கிறாரு. அடுத்த காட்சியில அந்த பொண்ணு அவ கணவன் இருக்க இடத்துக்கும் அவங்க எல்லாரும் இருக்காங்களே அந்த இடத்துக்கும் வரா. வந்ததுமே பார்வதி கேக்குறாங்க, எதுவுமே தெரியாத மாதிரி பானை கிடைச்சிருச்சா அப்படின்னு கேக்குறாங்க. பானையோட தண்ணியும் கிடைச்சிருச்சு அப்படிங்கிற அந்த பொண்ணும். உடனே தேவேந்திரன், நீங்க என்ன அருகம்புல் கொண்டு வரலையே அப்படின்னு கேட்கவும் அந்த பொண்ணு சொல்றா, ஒருத்தர் மகாதேவர் மாதிரி எனக்கு வழிகாட்டினாரு, அவர் தான் சொன்னாரு துர்வாஞ்சல் அப்படிங்கிற இடத்துல சூரியன் அஸ்தமனம் ஆகுமா, அங்க நம்மளோட ஆசைகளும் உதிக்கும், எண்ணங்களும் கற்பனையா மாறும், அந்த கற்பனையே செயலா மாறும் அப்படின்னு சொல்ல சிவனும் பார்வதி ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அந்த பொண்ணு கீழ இருந்து ஒரு புல்லை எடுத்து எதுவுமே இல்லாத இடத்துல அருகம்புல் வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க, நானும் இந்த புள்ளைய அருகம்புல்லா நினைக்க போறேன், நான் என் கணவன் மேல வச்சிருக்கிற அன்பு உண்மையா இருந்தா மகாதேவர் மகாதேவி மேல ஆணை, அவங்க மேல நான் வச்சிருக்க பக்தியும் உண்மைனா, இது வரைக்கும் நான் எடுத்த முயற்சிகள்ல நேர்மை இருந்தது அப்படின்னா என் கையில இருக்கிற இந்த காய்ந்த புல்லு அருகம்புல்லா மாறணும் அப்படின்னு அந்த பொண்ணு உறுதியா சொல்றா. அவ கையில இருக்கிற அந்த காஞ்ச புல்லு அருகம்புல்லா மாறுது. அதை பார்த்து அந்த பொண்ணே ஆச்சரியப்படுறா. பார்வதி உடனே சொல்றாங்க, உன்னோட தூய்மையான அன்புனால உன்னோட கணவர் நிச்சயமா உயிர் பிழைச்சிருவாரு. ஆனா ஒரு திருமணமான பெண் ஒப்பனையோட வேண்டிக்கிட்டா அப்படின்னா அவளோட வேண்டுதலோட சக்தி இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வாயனுடன் கூட்டிட்டு போறாங்க அலங்காரம் பண்றதுக்கு. இதை சிவனும் நாராயணனும் ரொம்ப சந்தோஷமா பாத்துட்டு இருக்காங்க. நந்தியும் murugan உம் ஆச்சரியமா பாத்துட்டு இருக்காங்க. பார்வதி அந்த பொண்ணும் இப்போ அவங்களோட குடிசையில இருந்து வெளியே வர்றாங்க. அந்த பொண்ணு இப்போ முழு ஒப்பனையோட, அதாவது அலங்காரத்துல திருத்தமா நல்லா இருக்கா. பார்வதி இப்போ பிரார்த்தனை பண்ண பானைக்குள்ள ஒரு வெளிச்சம் மாதிரி தெரியுது. அந்த பொண்ணு கிட்ட பார்வதி சொல்றாங்க, உன்னோட கற்பனையில இந்த பானையில இருக்க நீரையே உயிரா நினைச்சு உன்னோட கணவன் மேல ஊத்து அப்படிங்கிறாங்க. அந்த பொண்ணும் அருகம்புல் எடுத்து அவ கணவனுடைய நெத்தியில வைக்கிறா. அதுவும் மறைஞ்சிருது. அதுக்கப்புறம் அவ பானையில இருக்க தண்ணி எடுத்து அவன் மேல தெளிக்க அவன் உடல்ல அசைவு தெரியுது. இதை வந்து தேவேந்திரன் ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கான். அவளுடைய கணவன் தூக்கத்துல இருந்து எந்திரிக்கிற மாதிரி சாதாரணமா எந்திரிச்சு நிக்கிறத எல்லாருமே சந்தோஷமா பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு அவன்கிட்ட மகாதேவரோட அருளால் நீங்க பொழைச்சிட்டீங்க அப்படிங்கிறா. அதுக்கு அவன், இல்ல கர்வா, யமதர்மன் என்னை வந்து எங்கேயோ கூட்டிட்டு போயிட்டு இருந்தப்போ வழியில சிவனோட நிழல் தெரிஞ்சுது. அந்த நிழல் என்னோட உயிரை கேட்டுச்சு. கொஞ்ச நேரத்துல அந்த நிழலே உன்னோட உருவமா மாறி அங்கிருந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்ல அந்த பொண்ணு சந்தோஷமா அதை கேட்டுட்டு இருக்கா. உடனே பார்வதியும் அதுதான் பெண்ணோட சக்தி கார்வா அப்படின்ட்டு சிவனை பாக்குறாங்க. பக்கத்துல போய் நிக்கவும் அவங்க ரெண்டு பேரோட உருவமும் சிவன் பார்வதியோட உருவமாக மாறுது. அடுத்து அங்க வந்து அத்தனை பேருமே அவங்களோட சுய உருவத்துக்கு மாறுறாங்க. அந்த பொண்ணும் அவ கணவனும் ரொம்ப சந்தோஷமா அதை பார்த்துட்டு இருக்காங்க. பார்வதி சொல்றாங்க, சில ஆண்கள் தவறா நினைச்சிட்டு இருக்காங்க, அதாவது ஆண் தான் பெண்ணை காப்பாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தேவேந்திரனை பார்க்க தேவேந்திரன் இதுக்கு பதில் சொல்ல முடியாம நிக்கிறான். பார்வதி சொல்றாங்க, ஆனா இன்னைக்கு கர்வாவுடைய நம்பிக்கை, காதல், முயற்சி எல்லாமே ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திருக்கு. அதாவது ஒரு பெண் தான் ஆணோட உயிர் சக்தி அப்படிங்கிறதும், ஒரு பெண் நினைச்சான்னா யமனை கூட கட்டுப்படுத்திட முடியும், அவளுடைய எண்ணம் தூய்மையா இருந்துச்சுன்னா கடவுள் கூட அவளுக்கு உதவி செஞ்சே ஆகணும் அப்படின்னு சிவனை பார்க்க சிவன் சொல்றாரு, இனிமே நீ சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னு தேவேந்திரனை பார்த்து கேட்கிறாரு. தேவேந்திரனும் என்னோட எண்ணம் தவறானதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட அந்த பொண்ணு அவரை வணங்குறா. இப்போ பார்வதி சொல்றாங்க, இன்னைக்கு கார்த்திகை சதுர்த்தி நாள், இன்னைக்கு கர்வா அவளுடைய கணவனை யமன் கிட்ட இருந்து மீட்டு கொண்டு வந்திருக்கா. அதனால எதிர்காலத்துல இந்த நாளை கர்வாவோட பேரால காரடியா நோன்புன்னு சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க. சிவனும் இந்த நாள் எல்லாருக்கும் ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஒரு பெண்ணோட சக்தி என்னன்னு உணர்த்திட்டே இருக்கும். ஒரு பெண்ணோட கண்ணீர் பலவீனம் கிடையாது, அது அவளுடைய பெரிய பலம், அவளுடைய அபாரமான சக்திக்கு முன்னாடி கைலாயம் கூட கடுகளவு தான் அப்படிங்கிறாரு. பார்வதி ரொம்ப சந்தோஷமா பார்த்துட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. Thank you.